இதுக்கெல்லாம் வெக்கப்படாதீங்க. ஏன்னா பையனுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அத மாப்பிள்ளையே ஒரு வார்த்தை சொல்லிட்டாக்க எங்களுக்கும் கொஞ்சம் திருப்தியா போயிடும்.
என்னய்யா கிண்டலா பண்றீங்க?
ஒன்னும் புரியலீங்களே.
நாங்க உங்க பொண்ணோட பேரை யதார்த்தமா கேட்டதுக்கு எங்க பையன் ஊமைங்கிறத சுட்டி காட்டுறீங்களா?
அப்படின்னா பையனால பேச முடியாதுங்களா?
ஏன் தரகர் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா?
ஒன்னும் சொல்லலீங்களே.
சொல்லாட்டி என்ன, இப்ப நான் சொல்றேன், பையன் ஊமைதான்.
உங்களை கையெடுத்து கும்பிடுவேன். பேச முடியாத உங்க பையனுக்கு பேசக்கூடிய ஒரு பெண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. உங்களுக்கு நான் நமஸ்காரம் பண்றேன்.
எழுந்துற போலாம்.
ஆபீஸ்ல இருந்து வர லேட் ஆயிடுச்சு. எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுல? என்னம்மா பேசாம இருக்கீங்க? என்னங்க?